வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வாழைப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். வாழைப்பழத்தில் எண்ணற்ற வகைகள் இருக்குது. செவ்வாழைப்பழம், ரஸ்தாளி, கற்பூரவள்ளி, பூவன் வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம், மலை வாழைப்பழம், பேயன் வாழைப்பழம், மொந்தன் வாழைப்பழம், மட்டி வாழைப்பழம், ஏலக்காய், ஏலக்கி வாழைப்பழம் அப்படின்னு சொல்லிட்டு பல வகைகள் இருக்குது. வாழைப்பழத்தில் vitamin A, vitamin B6, vitamin C எனும் உயிர் சத்து, மெக்னீசியம், ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து எல்லாமே நமக்கு நிறைந்திருக்கு. தொடர்ந்து நம்ம பழுத்த வாழைப்பழத்தை சாப்பிட்றோம் அப்படின்னா நமக்கு பலவிதமான நோய்கள் வந்து குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். குறிப்பாக நமக்கு ஏற்படக்கூடிய மூட்டு வலி, முடக்குவாதம் பிரச்சனை, மன அழுத்தம், இதய நோய்கள் வரக்கூடிய ஆபத்தெல்லாம் குறைத்துக் கொள்ளலாம். ஸோ இந்த நன்மைகள் மட்டுமே வாழைப்பழத்தில் கிடையாதுங்க மக்களே, இன்னும் நிறைய மருத்துவ நன்மைகள் வாழைப்பழத்தில் இருக்குது. வாங்க அந்த நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். சுறுசுறுப்பாக நம்ம இருக்கிறதுக்கு வாழைப்பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். வாழைப்பழம் பல சத்துக்களை தனக்குள்ள கொண்டு இருக்கு. குறிப்பாக பொட்டாசியம் சத்தெல்லாம் வாழைப்பழங்கள்ல அதிகமாக நிறைந்திருக்கு. தொடர்ந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வாழைப்பழத்தை ஏதாவது ஒரு வாழைப்பழமாக இருக்கலாம், அதை வந்து தொடர்ந்து நம்ம தினமும் ஒரு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளை சாப்பிடும்போது நம்ம நாள் முழுவதுமாகவே சுறுசுறுப்பாக இருக்கலாம். உற்சாகம் நமக்கு நிறைந்திருக்கும். மூளை எப்போதுமே விழிப்புடன் இருக்க செய்யறதுல வாழைப்பழம் உதவிகரமாக இருக்கும். தேர்வுகள் எழுதுவதற்கு முன்னாடி மாணவர்கள்லாம் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு செல்வது அவர்களினுடைய மூளையினுடைய செயல்படக்கூடிய திறனை வந்து அதிகப்படுத்தும். எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் சிந்திக்க ஆரம்பிக்கும். மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து தீர்வு பெறுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். பழங்காலம் முதலே மலச்சிக்கலை குணப்படுத்தக்கூடிய சிறந்த இயற்கை உணவாக வாழைப்பழம் பயன்படுத்திட்டு இருக்கு. வாழைப்பழம் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தினமும் காலை உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மதிய உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கு முன்னாடி, சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு அதுக்கப்புறம் மதிய உணவு சாப்பிட்டீங்க அப்படின்னாலும், இரவு உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் ஒரு வாழைப்பழங்களை சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் மலச்சிக்கல் பிரச்சனையிலேருந்து நீங்கள் விரைவில் நிவாரணம் பெறலாம். வயிற்றில் நீர் சத்து குறைபாட்டெல்லாம் மலம் இறுகி போவதெல்லாம் வாழைப்பழம் தடுக்கும். சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், செரிமானம் சார்ந்த வயிற்று வலி சார்ந்த வாயு பிரச்சனை எல்லாத்தையுமே க்யூர் பண்ணி நமக்கு வந்து வாழைப்பழம் தீர்வளிக்கும். இப்போ குறிப்பாக வந்து போதை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த போதை இறங்கி போவதற்கு வாழைப்பழத்தை பயன்படுத்தலாம். ஸோ இதுக்காக நீங்கள் வந்து போதையாக இருக்கும்போது அடிக்கடி நம்ம வாழைப்பழத்தை சாப்பிட்டு அந்த போதை இறங்க வச்சுக்கலாம் அப்படின்றது அர்த்தம் கிடையாது. ஒருவேளை நீங்கள் எதிர்பாராத விதமாக இப்படி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வாழைப்பழத்தை பயன்படுத்தும் போது போதை இறங்க ஆரம்பிச்சிடும். குடிப்பழக்கத்தை நீங்கள் முற்றிலும் விட்டு விடுவது நல்லது. ஸோ அதை தான் வந்து அனைத்து சுகாதார நிபுணர்களும் குறிப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் இன்று பலருக்கும் வந்து மது அருந்தக்கூடிய பழக்கம் இருக்கும். ஸோ அதில் வந்து சிலருக்கு வந்து அதிகமாக மது அருந்தி அதிக போதை தலைக்கேறி அவங்களாம் அவதிப்படுவாங்க. போதையை வந்து தெளிவடைய செய்ய ஒரு வாழைப்பழத்தை சிறிது கெட்டி தயிர் மற்றும் சிறிது தேன் ஆகியவற்றுடன் நம்ம ஒரு மிக்சியில் போட்டு நன்கு அரைத்து அதை வந்து நம்ம போதை தலைக்கேறியவருக்கு கொடுக்க சீக்கிரத்தில் போதை வந்து தெளிய ஆரம்பிக்கும். உடலினுடைய அனைத்து உறுப்புகளினுடைய செயல்பாடுகளும் மீண்டும் நன்றாக இயங்க ஆரம்பிக்கும். அல்சர் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு நம்ம வந்து வாழைப்பழத்தை சாப்பிடலாம். அல்சர் அப்படின்றது வயிறு மற்றும் குடல்களில் எரிச்சல் ஏற்படக்கூடிய ஒரு புண் அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் அல்சர். இந்த அல்சர் வந்து பெரும்பாலும் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வரும். காலை உணவுகளை தவிர்ப்பவர்களுக்கும் அதிகமாக காரசாரமாக இருக்கக்கூடிய உணவுகளை அடிக்கடி சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் இந்த அல்சர் பிரச்சனை வந்து அப்படின்றது தினமும் ஏற்படும். தொடர்ந்து நீங்கள் காலை உணவு சாப்பிடுவதற்கு முன்னாடி ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் காலை உணவு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த அல்சர் புண்கள் வந்து உங்களுக்கு விரைவில் குணமாகும். வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களினுடைய செயல்பாடுகளையும் நம்ம சாப்பிடக்கூடிய வாழைப்பழம் வந்து சீரமைக்கிறதால அல்சர் பிரச்சனை வந்து நம்ம விடுபடலாம். ஸோ காலை உணவை வந்து எப்பயுமே வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். காரசாரமான உணவுகளை வந்து சாப்பிட்றத கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அல்சர் வந்து உங்களுக்கு க்யூர் ஆகும். இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு வாழைப்பழங்கள் எடுத்துக்கொள்ளலாம். வாழைப்பழங்களில் பொட்டாசியம் சத்து அதிகமாக நிறைந்திருக்கு. இந்த பொட்டாசியம் சத்து உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளில் இருக்கக்கூடிய தன்மை ஏற்படாமல் தடுக்கும். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன், நரம்புகள் இருக்கக்கூடிய போது கை கால் நரம்புகளில் வந்து இழுக்கக்கூடிய தன்மை ஏற்படுவது, இது எல்லாத்தையுமே வந்து வாழைப்பழம் க்யூர் பண்ணும். இது இதய நலத்திற்கும் பொட்டாசியம் சத்து மிகவும் அவசியம் அப்படின்றதால வாழைப்பழத்தை சாப்பிடும்போது நமக்கு பொட்டாசியம் சத்து கிடைக்கும். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தில் நம்ம வந்து கண்ட்ரோலாக வைத்துக் கொள்வதன் மூலமாக ரத்த நாளங்கள் சீராக சுருங்கி விரிந்து இதயத்திற்கு ரத்தத்தை வந்து அனுப்பும். இதனால இதயத்திற்கு ரத்தம் சென்று வரும்போது நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான அபாயமும் இல்லாமல் இருக்கிறதுக்கு வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து அதிகம் உதவிகரமாக இருக்கும். இதனால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான பிரச்சனையும் நமக்கு ஏற்படாமல் இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வாழைப்பழம் உதவிகரமாக இருக்கும். வயிற்றுப்போக்கிலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். கெட்டுப்போன உணவுகளை சாப்பிட்றதாலும் சில நோய்கள் காரணமாகவும் சிலருக்கு அதீத வயிற்றுப்போக்கு ஏற்படும். இந்த வயிற்றுப்போக்கால உடலினுடைய அத்தியாவசியமான சத்துக்கள் மற்றும் உடலில் இருக்கக்கூடிய உப்புகளினுடைய இழப்பு வந்து நமக்கு ஏற்படும். வாழைப்பழத்தை சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு கோப்பை தண்ணீரில் சிறிது உப்பு மற்றும் சர்க்கரை கலந்து அந்த நீரை நம்ம குடித்தோம் அப்படின்னா வயிற்றுப்போக்கால உடல் இழந்த சத்துக்களை நம்ம மீண்டும் பெறுவதற்கு அது உதவிகரமாக இருக்கும். ஸோ அந்த சர்க்கரை உப்பு கரைசலோடு சேர்ந்த வாழைப்பழம் இந்த வயிற்றுப்போக்கு நமக்கு கியூர் பண்ணிடும். கண் பார்வை கூர்மையாக இருக்கிறதுக்கும் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் மீண்டும் தடுக்கிறதுக்கும் வாழைப்பழம் உதவிகரமாக இருக்கும். முகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்புகளில் கண்களும் ஒன்று. ஸோ இந்த கண்களை கொண்டு தான் நம்மளால் எந்த ஒரு வேலையுமே செய்கிறதுக்கும் படிக்கிறதுக்கெல்லாம் ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு வர்றதுக்கெல்லாமே கண் பார்வை ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே கண் பார்வை நலமாக இருக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்றதால வாழைப்பழம் நீங்கள் சாப்பிடும்போது வாழைப்பழத்தில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்குது. பொதுவாக விட்டமின் ஏ சத்துடைய குறைபாட்டால் நமக்கு கண் பார்வை பிரச்சனை ஏற்படும். இப்போ விட்டமின் ஏ கிடைக்கிறதுக்காக நீங்கள் வாழைப்பழங்களை சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்கள் இருக்கக்கூடிய அந்த கண்புரை பிரச்சனை ஏற்படுவதும் தடுக்கப்படும். கண்புரையெல்லாம் உங்களுக்கு வந்து கியூர் ஆக ஆரம்பிக்கும். மேலும் விழிப்படலம், கருவிழி ஆகியவற்றினோட நலத்தை வந்து மேம்படுத்தி கண் பார்வையை வாழைப்பழம் வந்து கூர்மையாக்கும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை குணப்படுத்தி மீண்டும் வராமல் நமக்கு வந்து தடுக்கும்.
புகை பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு வாழைப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் கூட ஒரு வகை போதை பழக்கம் தான். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை உங்களுடைய அந்த கடினமான முயற்சியால் நிறுத்துறவங்களுக்கு சில சமயங்களில் மீண்டும் புகைப்பிடிக்கக்கூடிய அந்த ஒரு எண்ணம் தோன்றும். அந்த மாதிரி எண்ணம் தோன்றும் போது நீங்கள் வாழைப்பழத்தை எடுத்து டக்குன்னு சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த உணர்வு வந்து உங்களுக்கு கட்டுப்படுத்தப்படலாம். மேலும் இத்தனை காலம் புகைப்பிடிப்பதால உடலில் தங்கியிருக்கக்கூடிய அந்த நிக்கோட்டின் நச்சு பொருளை வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், மெக்னீசியம் சத்துக்கள் வந்து நமக்கு நீக்கிடும். ஸோ அதனால் புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கங்கள் இருக்கக்கூடியவங்கள்லாம் அதை வந்து விட்டு விட்டவர்கள் கூட வாழைப்பழத்தை சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து பூரண நலம் பெறலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நிக்கோடின் இருக்கும் இல்லையா, அந்த நச்சு பொருளும் வெளியேற்றப்படும். மனம் சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதை க்யூர் பண்ணுறதுக்கு வாழைப்பழங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ ஸ்ட்ரெஸ், டென்ஷன், மன அழுத்தம், படபடக்கக்கூடிய தன்மை, இது எல்லாத்தையுமே வாழைப்பழம் நமக்கு வந்து க்யூர் பண்ணும். உடல்நலம் எந்த அளவிற்கு நமக்கு வந்து முக்கியமோ அது போலவே அனைவருக்குமே மனநலம் நன்றாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். சிலருக்கெல்லாம் அப்பப்போ அதீத கோபம் மற்றும் வெறுப்பு போன்ற தீவிர உணர்ச்சிகள் ஏற்படும். மேலும் மனதில் ஒரு விதமான பதட்டமான ஒரு சூழல் இருக்கும். எதையுமே பதட்டமாக அணுகுவாங்க. அவங்களுக்கு அந்த விஷயங்கள் வந்து சரியாக நடக்கும், நடக்காது. ஸோ இப்படிப்பட்ட அந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன் இருக்கிறவங்க, மனப்பதட்டம் இருக்கிறவங்கெல்லாம், ஒரு நிலையில இல்லாதவங்கெல்லாம் வாழைப்பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வரும்போது அவர்களினுடைய மனநிலையில சிறந்த மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத மருத்துவ ஆய்வுகளை குறிப்பிடுறாங்க. இதுக்கு காரணம், வாழைப்பழத்தை நம்ம சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் சத்து நம்மளுடைய உடலில் வந்து ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்களான செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஹார்மோன்களை சுரக்க வைக்கும். ஸோ இது வந்து தூக்க ஹார்மோன்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து நமக்கு கிடைக்கும் போது நமக்கு மன அழுத்தமெல்லாம் நமக்கு வந்து இல்லாமல் போயிடும். ஸோ அதுக்காக நம்ம வந்து வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஸ்ட்ரெஸ், டென்ஷன் இல்லாமல் நலமோடு இருக்கலாம். நம்மளுடைய எந்த ஒரு வேலையுமே மிக சிறப்பாக செய்யலாம். சுறுசுறுப்பாக நமக்கு வந்து இருக்க ஆரம்பிப்போம். மூளையினுடைய சிந்தித்து செயல்படக்கூடிய திறனெல்லாம் மேம்படும். மலச்சிக்கல்லாம் கியூர் ஆகும். இதய நோய்கள் வந்து நம்ம விடுபடலாம். எலும்புகளை எல்லாத்தையுமே நம்ம பலப்படுத்திக்கலாம். எனவே தொடர்ந்து நீங்கள் எந்த ஒரு வாழைப்பழமாக எந்த வகையான வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, அது செவ்வாழைப்பழமோ, பேயன் வாழைப்பழமோ, மொந்தன் வாழைப்பழமோ, மலை வாழைப்பழமோ, இல்லை எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, தினமும் தொடர்ந்து ஒரு வாழைப்பழத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நலமோடு இருக்கலாம். அதில் இருக்கக்கூடிய மருத்துவமைகளை பெற்று ஆரோக்கியமாக வாழலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.